உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம் புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
இப்போது நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த கூட்டத்தொடரிலே இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நான் உரையாற்றினேன். பல்வேறு கருத்துக்களை பேரவையில் எடுத்து வைக்கின்ற பொழுது வழக்கம் போல பேரவையினுடைய தலைவர் அவர்கள் இதை பேச வேண்டும், இதை பேசக்கூடாது என பல்வேறு நிபந்தனைகளை விதித்தார். ஆனாலும் கூட பேசி முடித்ததற்கு பின்பாக நாங்கள் பேசுகின்ற அந்த வீடியோக்களை நீங்கள் கொடுக்க வேண்டும் என கேட்டிருந்தேன். அது கிடைக்குமா என்கின்ற சந்தேகம் மீடியாக்காரர்களுக்கே இருப்பதால் பேசுகிற விஷயத்தை நீங்கள் இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு கேட்டதால சொல்றேன். இன்று நாங்கள் எடுத்து வைத்த விஷயங்கள் என்பது குறிப்பாக கோவையிலே பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கு நிலம் எடுக்கப்பட்டு அந்த மக்களுக்கான இழப்பீட்டு தொகையோ அல்லது அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியான வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை என்கின்ற அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. நீதிமன்ற உத்தரவுகள் பல்வேறு நீதிமன்றங்கள் வாயிலாக பிறப்பிக்கப்பட்டும் கூட கோவையிலே வடவள்ளி, கல்வீரம்பாளையம், சோமையாம்பாளையம் போன்ற கிராமத்தை சார்ந்த மக்கள் 40 வருடங்களுக்கு மேலாக இழப்பீட்டுத் தொகை பெறுவதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலை வாய்ப்பு என்பது கூட முழுமையாக அனைவருக்கும் வழங்கப்படவில்லை. இது குறித்து அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்ற பொழுது இது காலதாமதம் இருக்கிறது என்பதை அரசு ஒப்புக்கொள்கிறது. ஆனால் அதே சமயம் இவர்களுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு சட்ட சிக்கலை தாண்டி ஏதாவது செய்ய முயற்சி செய்ய முடியுமா என பார்க்கிறோம் என்றுதான் சொல்லி இருக்கிறார்கள். இவை இல்லாமல் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி 10% இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். ஆனால் தமிழகத்தில் வாழ்கின்ற முன்னேறிய வகுப்பினர் இடஒதுக்கீட்டினுடைய பலனை அனுபவிக்காத சமுதாய பிரிவுகளை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட 70 ஜாதிகளுக்கு மேல் இருக்கிறார்கள். முன்னேறிய வகுப்புனா ஏதோ 1 2 தான் கண்ணுக்கு தெரியுறாங்க எல்லாத்துக்கும். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் முதல் கொண்டு இந்த 10% பொருளாதார பின்தங்கிய வகுப்புக்கான இடஒதுக்கீட்டினுடைய பலனை அனுபவிக்காமல் இருக்கிறார்கள். இந்தியா முழுமைக்கும் பொருந்தக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தமிழகத்தில் அமல்படுத்தப்படவில்லை. இதை சுட்டிக்காட்டி பேசுகின்ற பொழுது சட்டப்பேரவைத் தலைவர் அவர் ஒரு விஷயத்தை சொன்னாரு. ஆனால் இதற்கான பதில் என்பது அரசாங்கத்திடம் இல்லை. ஏனென்றால் ஒன்று, அவர்கள் நீதிமன்றத்தில் சென்று விலக்கு பெற்றிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இதற்கென்று ஒரு தனியான சட்ட மசோதாவினை நிறைவேற்றி இருக்க வேண்டும். இவை எதுவுமே இல்லாமல் மாநில அரசாங்கத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் கல்வி நிலையங்களில் 5 ஏக்கருக்கும் குறைவாக நிலம் வைத்திருக்கின்ற, 8 லட்சத்துக்கும் குறைவாக வருமானம் வைத்திருக்கின்ற முன்னேறிய வகுப்பை சார்ந்த ஏழைகள், அவர்களுக்கான நீதி தமிழகத்தில் மறுக்கப்பட்டு வருகிறது.
இவர்களுக்கென்று குரல் எழுப்புவதற்கு யாருமே இன்று தயாராக இல்லை. இவர்களுக்காக பாரதிய ஜனதா கட்சி இன்று சட்டப்பேரவையில் குரல் எழுப்பி இருக்கிறது. இவை இல்லாமல் காவல்துறை பல்வேறு வழக்குகளில் அவர்களால் திறமையாகவோ நடுநிலையாகவோ செயல்பட முடியவில்லை என்கின்ற ஒரே காரணத்தினால்தான் நீதிமன்றங்களில் SIT என்று சொல்லக்கூடிய சிறப்பு புலனாய்வு பிரிவுகளும் CBI போன்ற உத்தரவுகளும் இன்று நீதிமன்றம் பிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இதை பற்றி பேசுகின்ற பொழுதும் என்னை பேச அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் காவல்துறை பற்றியே நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டார். GST இங்கு குறைக்கப்பட்ட காரணத்தால் மாநில அரசுக்கு வரி இழப்பு ஏற்படுகிறது என நம்முடைய மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் குறிப்பிட்டு பேசினார். அவருக்கு நாங்கள் சொல்கின்ற பொழுது 2004 14 வரை என்ன நிதி தமிழகத்திற்கு வழங்கப்பட்டதோ மத்திய அரசாங்கத்தால், அதைவிட 3 மடங்கு அதிகமான நிதி 14 24 வரை 23 வரை வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை ஆதாரங்களுடன் அவருக்கு எடுத்துக் கொடுத்தோம். ஆக தமிழகத்தை வஞ்சிக்கிறது, தமிழகத்துக்கு நிதி கொடுக்கவில்லை என்பது உண்மை அல்ல. பிரதமர் மோடி அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் 5 லட்சம் கோடிகளுக்கும் அதிகமான நிதியுதவியை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார். ஸோ GSTயினுடைய வரி குறைப்பு என்பது சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு பலனடைகின்ற விஷயம். வருவாய் இழப்பு என்பது மத்திய அரசுக்கும் உண்டு, மாநில அரசுக்கும் உண்டு. ஆனால் மாநில அரசு வரி வருவாயை எப்படி ஈட்ட வேண்டும், எப்படி அவர்கள் இதற்கென்று முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதற்கான வழிவகைகளை ஆராய வேண்டும் என கூறியிருக்கிறேன். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையிலே பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். தூய்மை பணியாளர்கள், அரசு ஊழியர்கள், அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள் என்ற பல்வேறு பிரிவை சார்ந்த மக்கள் தமிழகத்திலே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் பேசுகின்ற பொழுது அதைத்தான் சொன்னேன். உங்களுடைய வாக்குறுதியில் சொன்னீர்களே, செய்தீர்களா என்று கேட்டேன். ஆனால் அமைச்சர்கள் எல்லாம் எந்திரிச்சு நாங்கள் சொன்னதை தாண்டி செய்து கொண்டிருக்கிறோம் என்று பதிலளித்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒருவேளை ஊடக செய்திகளை பார்ப்பதில்லை போல் இருக்கிறது, போராடுகின்ற மக்களை பற்றி கவலைப்படுவதில்லை என்பது தெரிய வருகிறது. இவ்வளவுதான்.
கோயில்களில் வந்து சமஸ்கிருதமும் தமிழும் வந்து
குடமுழுக்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல தமிழில் அர்ச்சனை செய்வது என்பது வேறு. பக்தர்கள் விரும்பினா தமிழ் அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஆனால் கும்பாபிஷேகம், குடமுழுக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகள்ல தமிழ்ல பூஜை பண்ணணும், தமிழ்ல வந்து குடமுழுக்கு விழாக்களை நடத்த வேண்டும் என்றால் நீதிமன்றம் வந்து ஆணை பெற வேண்டி இருக்கிறது. கோயம்புத்தூர்ல கூட இது நடந்தது. தமிழ்ல நீங்க பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களை கொண்டு போய் ஒரு ஓரமா உட்கார வச்சுட்டாங்க, நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னால கூட. அதனால் குடமுழுக்கு விழாக்களில் சமஸ்கிருதமும் தமிழும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வச்சேன். அதுவும் வழக்கம் போல அமைச்சர் எந்திரிச்சு நாங்க அர்ச்சனை பண்றோம்னு சொல்லிட்டாரு. எப்பவுமே நாங்க கேட்கறது ஒண்ணு, அவங்க பதில் சொல்றது ஒண்ணு. அதே மாதிரி வழக்கத்துல தான் இன்னைக்கும் பதில் சொன்னாங்க.
முடிக்கும் போது எடப்பாடி பழனிசாமி நன்றி சொல்லி முடிச்சிருந்தீங்க.
ஆமாங்க, ஏன்னா நாங்க இருக்கிறதே 4 எம்எல்ஏ தான். நான் பேசுகின்ற பொழுது ஆதரவு கொடுத்திருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு எங்க கூட்டணியில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு சேர்த்து நன்றி சொன்னாங்க.
அந்த காலனி விவகாரம் சாய்பாபா.
அரசாங்கத்தோட உத்தரவுகள் வந்து முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு காட்டினேன். ஏனென்றால் பெயர் மாற்றம் மட்டுமே அந்த மக்களை ஒரு முன்னேறிய பாதைக்கு எடுத்து செல்ல முடியாது. இங்க தமிழகத்துல பார்த்துட்டீங்கன்னு சொன்னா சமூக நீதி விடுதிகள்னு பேர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனா நிறைய சமூக நல விடுதிகள், சமூக நீதி விடுதிகள்ல அந்த பட்டியலினத்தை சார்ந்த ஒடுக்கப்பட்ட அந்த மாணவ மாணவிகளுக்கு சரியான உணவு, சுகாதாரமான சூழல், இவையெல்லாம் எதுவும் இல்லாமல் போர்டை மட்டும் மாத்திட்டு இருக்கீங்க. அதே போல காலனி அப்படிங்கிற பெயர் மாற்றத்தை நாங்க வரவேற்கிறோம். நீங்க ஒரு பிரிவை சார்ந்தவர்களை ஒரு சமுதாயத்தினுடைய கீழ்நிலையில வச்சு பார்க்கக்கூடியதை எந்த விதத்திலையும் நாங்க வந்து ஒத்துக்கல. ஆனா அதே சமயம் காலனிங்கிற பேரை மாத்துறது மூலமா நாங்க பட்டியலினத்தை சார்ந்தவங்களை உயர்த்திட்டேன்னு சொல்லக்கூடிய இந்த ஏமாற்று வேலையை மாநில அரசு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. உண்மையாகவே அவர்களுக்கு சம அந்தஸ்து, உரிமை, சம வாய்ப்புகள் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் தாங்க சமூக நீதி பேசுற திராவிட மாடல் அரசாங்கத்துல தான் பட்டியலின மக்கள் மீதான துன்புறுத்தல் என்பதும் அவர்கள் மீதான குற்றங்கள் என்பதும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், இதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்காமல் நாங்க காலனிங்கிற பேரை மட்டும் மாத்திட்டு போறோம்னு சொல்றாங்க. நான் இன்னொரு விஷயத்தையும் சொன்னேன். நீங்க சாய்பாபா காலனி கோயம்புத்தூர்ல என் தொகுதியில தான் இருக்கு, என்ஜிஓ காலனி, இதுல எல்லாம் காலனி எடுத்துட்டீங்கன்னா அந்த பேரை எப்படி வச்சு கூப்பிடுறது அந்த பகுதிக்கு? ஸோ ஒரு காஸ்மெட்டிக் சேஞ்ச் அல்ல. நீங்க ஏதோ ஒரு சொல்றதுக்காக, ஒரு மேக்கப் பண்றதுக்காக ஒரு விஷயத்த பண்ணாதீங்க. உண்மையாகவே அந்த மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக அதை குறிப்பிட்டேன். நன்றிங்க.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, 2 பூனை புடவைகள் ரூபாய் 399 மற்றும் 499 மட்டுமே. 2 பிராசோ புடவைகள் ரூபாய் 799 மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் 2 சேலைகள் ரூபாய் 899 மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் 2 சேலைகள் ரூபாய் 1499 மட்டுமே. 3 ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் 999 மட்டும். 3 கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 4 ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 2 ஒயிட் ஷர்ட் வெறும் 499 மட்டுமே. 2 பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் 499 மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் MRP விலையிலிருந்து 10% தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், நம்பர் 131 RS road, Thiruthuraipoondi.